இன்றைய வார தலைப்பா நாம் எடுத்து பேச போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மக்களுக்கு வந்து கூட்டு குடும்ப வாழ்க்கை முறை பிடித்திருக்கலாம், இல்லைனா தனி குடும்ப வாழ்க்கை முறை பிடித்திருக்கிறதா, இதை பற்றி தான் மக்கள்கிட்ட நம்ம கேட்க போகிறோம். இரண்டு விதமான சூழ்நிலையுமே வந்து சாதகங்களும் உள்ளது, பாதகங்களும் உள்ளது. இந்த கேள்வியோட உங்ககிட்ட கேள்வி கேட்க வரேன். உங்களுடைய பதில்களோட நீங்கள் காத்திருங்க. வணக்கம் சார், உங்க பேரு?
ராஜாங்க.
என் பேர் லோகசுந்தரம்.
என் பேர் ராபர்ட்டு.
இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மக்களுக்கு வந்து கூட்டு குடும்ப வாழ்க்கை பிடித்திருக்கா, இல்லை தனி தனி குடும்ப வாழ்க்கை பிடிச்சிருக்கா சார்?
நாங்கள் கூட்டு குடும்பமாக தான் இருக்கோம்.
உங்களுக்கு நீங்கள் வந்து கூட்டு குடும்பத்தில் இருக்கீங்களா?
ம், ம், ம்.
அப்போ
அதுதான் நல்லாயிருக்கும் ஆக்சுவலாக.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
நல்லா இருக்கியா? நல்லா தானே இருக்கியா?
ஏன் அது நல்லா இருக்குன்னு சொல்றீங்க சார்?
எங்க
அட நல்லா இருக்குல்ல, அட நல்லா இருக்கும்போது எதுக்கு யோசிச்சுக்கிட்டு அப்படி பேசிட வேண்டியதா.
இல்ல நல்லா இருக்கும்போது நம்ம போய் அதை போய் இழுத்து போட்டு.
கூட எல்லா தாத்தா, பாட்டி எல்லாருமே இருப்பாங்க இல்லைங்களா?
ம்.
அப்போது ரொம்ப என்ன சொல்கிறது, பாரம்பரியமாக எப்படி வந்தாங்க அதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க. அவங்க கதைகள்லாம் சொல்லுவாங்கள்ல.
ம்.
அதனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ இருக்கிற ச அதில் இருக்கிறவங்களுக்கு
எப்படி இன்னொரு தடவை சொல்லு.
அதில் இருக்கிறவங்களுக்கு தனி குடும்பம் தான் பிடிக்குது.
ம்.
ஆனால் நாங்கள் இருக்கும்போதெல்லாம் கூட்டு குடும்பத்தை விரும்பி நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம்.
நீங்க இருக்கும்போது கூட்டு குடும்பத்துல இருந்திருக்கீங்க இல்லையா?
கூட்டு குடும்பத்தான் இருந்தோம்.
இப்ப கூட்டு குடும்பத்துல இருக்கும்போது வந்து நம்மளுக்கு தனிப்பட்ட உரிமைகள்னு இருக்கும் இல்லையா சார்? ஒரு பிரைவசி இருக்காது இல்ல சார்?
ப்ரைவேசின்றது தனிப்பட்ட உரிமை தானம்மா. தனியாக நம்ம போகிறது தமிழ் யாரும் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ண மாட்டாங்க இல்லையா? யாருனாலும் எங்கேனாலும் போகலாம், எங்கேனாலும் வரலாம். அந்த மாதிரி ஒன்றும் ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாம் இருந்ததில்லை. என்ன ஒன்றுனா பசங்க வளர்கிறதுக்கு கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் கூட்டு குடும்பமாக இருந்தாக்கா.
ம்.
ஆக்சுவலாக இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் பார்க்க போனால் கூட்டு குடும்பம் தான் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து தனியாக வாழறது வந்து சாத்தியமில்லாத ஒரு சூழ்நிலையாக தான் இப்போ இருக்குது. சேஃப்டியில் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இதில் வந்து கூட்டு குடும்பம் தான் நான் சஜஸ்ட் பண்ணுவேன். இதெல்லாம் வந்து நாங்கள் அதாவது அனுபவபூர்வமாக உண உணர்றோம். அதனால் வந்து I strongly suggest joint family.
ஓ, நீ அப்படி வரியா?
இப்போ நம்ம தனி குடும்பமா இருந்தோம்னா வந்து நம்ம வந்து கொஞ்சம் சுதந்திரமா இருக்கலாம்.
ம்.
நம்ம வந்து எப்போ வேணாலும் வீட்டை விட்டு வெளியே போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்க்கணும், இல்லைனா வந்து வெளியே போகணும்னா கூட போகலாம், இல்லை காலையில லேட்டாக எழுந்துச்சிக்கனாலும் எழுந்துச்சிக்கலாம்.
ம். ம், ம். ம்.
ஆனால் வந்து அந்த கூட்டு குடும்பமா வாழும்போது வந்து சில கட்டுப்பாடுகளோட நம்ம இருக்கணும் இல்லையா?
ம்.
அந்த கட்டுப்பாடுகள்லாம்.
அதுதானே ஒபீடியன்சி வரும்ல, டிசிப்ளின் வரும் ஆக்சுவலாக வந்துட்டு.
ம்.
நமக்கு இப்போ இருக்கிற காலத்தில் டிசிப்ளினே இல்லாமல் இருக்கு இல்லையா? அது உங்களுக்கு வரும்ல.
டெபினெட்லி.
ஸோ என்ன கேட்டிங்கன்னா கூட்டு குடும்பம் நல்லது.
இப்போ வந்து கூட்டு குடும்பமா இருக்கும்போது இல்லை தாத்தாவோ பாட்டியோ அம்மாவோ அப்பாவோ வந்து இந்த நேரத்துக்கு மேலே நீ வெளியே போகக்கூடாது, வீட்டிலே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சில கட்டுப்பாடுகள்லாம் போடுவாங்க இல்லையா சார்?
அது ரொம்ப நல்லது தானே, சமுதாயத்துக்கு ரொம்ப நல்லது தானே அது.
ம்.
அப்படியே இருக்கிறதுனால நல்லது தானே.
ஓ, அப்படியா விஷயம்.
அதுக்காக எல்லாம் ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்துருன்னு யாரும் சொல்ல மாட்டாங்களே.
ம்.
ஒரு டைம் கொடுப்பாங்க, அந்த டைமுக்குள்ளே வரும்னு சொல்கிறது ரொம்ப நல்லது தானே அது.
ஆஹா,
அது வரவேற்கத்தக்கது தானே அது.
ம். இப்போ நீங்க வந்து வாழ்ந்தது வளர்ந்தது எல்லாமே வந்து கூ- கூட்டு குடும்ப வாழ்க்கையிலயா இல்ல வந்து தனி குடும்பத்துல வாழ்ந்தீங்களா? ம்.
எங்கள் அம்மா எங்கள் அப்பா எல்லாம் ஒன்றா தான் இருந்தோம்.
ம்.
அப்புறம் ஒவ்வொருத்தராக தவறிட்டாங்க. அப்பா இருந்து இறந்தார், அப்புறம் அம்மா இறந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் தனியாகிட்டோம். இவங்க ஆக்சுவலி ஊரில் இருக்கிறதுனால.
ம்.
ஆனால் ஒன்றா இருக்கிறது வந்து ரொம்பவே நல்லது தான்.
ம்.
அது அது ரொம்பவே நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். இப்போ பசங்க வளர வளர ஏதோ ஒரு நல்லதுக்கோ கெட்டதுக்கோ நம்ம போகணும் வரணும்னா எல்லாத்தையும் இழுத்துக்கிட்டு நம்ம போகிறது. இப்போ இருக்க இந்த காலகட்டத்தில் இந்த பெட்ரோல் செலவு எல்லாமே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால சரி யாருன்னா விட்டுட்டு போகலாம் அப்படின்னா உடனே வண்டி எடுக்கிற மாதிரி இருக்குது, பெட்ரோல் போடுற மாதிரி இருக்குது, இல்லை பஸ்ஸில் நம்ம ஃப்ரீயாக கூட போயிட்டு வந்துடலாம் லேடிஸ்லாம். அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
அதே மாதிரி சார், நம்ம வந்து எங்கேயாச்சும் வந்து ஒரு புதுசா ஒரு வேலை கிடைச்சிருக்கு, எங்கேயாச்சும் வெளியே போகணும்னு ஆசைப்படும் போது வந்து குடும்பமா வந்து நம்மளால ஷிஃப்ட் ஆக முடியாது.
ம். ம். ம்.
அப்போ வந்து தனி குடும்பத்தான் சில பேர் வந்து போவாங்க இல்லையா?
ரைட்டு. இல்ல, இல்ல. நம்ம மட்டும் போயிட்டு வந்துட்டு, வீக்கெண்ட்ல வந்துட்டு போயிடலாமே! இல்லைங்களா?
வீக்கெண்ட்ல மட்டும், இந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கூட வந்து.
ஆ தாராளமா வந்துட்டு போலாம். ஆ. நம்ம அப்போ ஃபோர்ஸ் போ பேச்சுலரா இருந்து ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு, அப்புறம் வீக்கெண்ட்ல வந்துட்டு இங்க ஃபேமிலியோடயும் இருக்கலாம்.
எப்பா, இவ்வளவு நேரம் நீ பேசுற பேச்சிலேயே இப்ப சொன்னதுதான் ரொம்ப ஆறுதலா இருக்கு.
ஆனா ஒரு சிலர் வந்து தனி குடும்பம் தான் சிறந்தது அப்படின்னு சொல்றாங்களே சார், அதுக்கு?
ம். அது ஒருத்தர் ஒருத்தவங்க ஒப்பீனியன் ஒரு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா?
தனி குடும்ப வாழ்க்கை முறையில நீங்க நிறைய கஷ்டங்கள் வந்து நீங்க ஃபேஸ் பண்ணிருப்பீங்க இல்லையா? என்னென்ன கஷ்டங்கள் வந்து நீங்க பாத்தீங்க?
ஆமாம், அதான் மெயினாக என்னென்னா நம்ம எல்லாத்துக்கும் பசங்களை கூட்டிகிட்டு போ போக வேண்டியதாகவே இருக்குது.
ம்.
அதே மாதிரி இப்போ எதோ எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட நம்மளால் எந்திரிச்சு வேலையே செய்ய முடியலனா கூட எல்லாருமே சஃபர் ஆகிறாங்க. நான் மட்டும் இல்லை, நான் நாம் படுத்துட்டு இருந்தாலும் ஹஸ்பண்டு பசங்க அவங்களுக்கு எப்படி இவருக்கும் சமைக்க தெரியாது.
ம்.
ஒரு சுடுதண்ணி வைக்கிறதுக்கு கூட கஷ்டமாக தான் இருக்குது. நம்ம எப்படா நம்ம சரியாக அப்படியே இல்லைனாலும் மு முடிய முடியலனாலும் நம்ம எந்திரிச்சு நானே செய்கிற மாதிரி தான் ஆகுது. அது ரொம்பவே கஷ்டமாக, இந்த நேரத்தில் யாரும் இல்லையே நம்மளுக்கு அப்படின்னு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது.
ம். இப்ப நீங்க வந்து சி- சின்ன வயசுல இருந்தே கூட்டு குடும்பமா வாழ்ந்துட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமா.
இப்ப கூட்டு குடும்பத்துல வாழத்தால என்னென்ன பலன்கள் கிடைக்குதா நீங்க நினைக்கிறீங்க?
ம். அதான் எல்லாரோட சப்போர்ட்டும் இருக்கும்.
ம்.
டக்குன்னு ஏதாவது ஹெல்ப் பண்ணாலும் கிடைக்கும். நீங்க இப்ப சொல்ற மாரி திடீர்னு நான் ஊருக்கு போணும்னாலும் போயின்னே இருக்கலாம்.
ம்.
ஒரு டிபெண்டன்சி இல்லாம போயின்னே இருக்கலாம்ல.
அதே மாதிரி சார், கூட்டு குடும்பத்துல நம்ம இப்ப இருக்கும் பட்சத்துல வந்து இப்ப வந்து செலவுகள் வந்து அதிகரிக்கும். இப்ப தாத்தாக்கோ பாட்டிக்கோ உடம்பு சரியில்லைன்னா அவங்களுக்கு செலவு பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து ஏதாச்சும் முறை செய்யணும். ஏன்னா வந்து உறவினர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. உறவினர்களுடைய ஃபங்க்ஷனுக்கு நம்ம போகும்போது ஏதாச்சும் வந்து கிஃப்ட் வாங்கணும்னு சொல்லிட்டு நிறைய செலவுகள் ஆகும்ல சார். குடு கூட்டு குடும்பத்துல நம்ம இருந்தோம்னா அந்த செலவுகள்லாம் எப்படி கட்டுப்படுத்துறீங்க?
இன்றைக்கி இருக்கிற சமுதாயம் வந்துட்டு அவங்க அன்னெசரியாக செலவு பண்ணுற செலவு தான் அதிகமாக இருக்குது தவிர கூட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு செலவு பண்ணுற செலவே கண்டிப்பாக கிடையாது. அது அதை விட கம்மி தான் அது. இப்போது தனியாக பட்டா நம்ம இருந்தோம்னாக்கா நம்மளுக்கு செலவு வந்து அதிகமாக ஆகிறதில்ல. நம்ம வீண் செலவு தான் அதிகம் பண்ணுறோம். கூட்டு குடும்பத்தில் இருந்தால் வீண் செலவு நம்ம பண்ண மாட்டோம் இல்லையா? அது ஒரு சேவிங் தானே அது.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இப்போ கூட்டு குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே வந்து நிறைய கட்டுப்பாடுகள்லாம் இருக்கும் இல்லையா? இத்தனை மணிக்கு நீ ஏஞ்சிக்கணும், இத்தனை பேருக்கு சேர்த்து சமைக்கணும், இவ்வளோ நிறைய பொறுப்புகள்லாம் கொடுப்பாங்களே, அதெல்லாம் எப்படி சமாளிக்கிறீங்க?
ஆமா. ஆமா. ஆ. அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாமியார் மாமனார்னா ஓரளவுக்கு சமாளிக்கலாம்.
ம்.
இல்லை அப்படின்னா கோ சிஸ்டர்ஸ்லாம் இருக்காங்கன்னா எல்லாரும் சேர்ந்து விட்டு கொடுத்து தான் போகணும்.
ம்.
இல்லைன்னா கஷ்டம்தான்.
ஒரே குஷ்டமப்பா. குஷ்டமா? இது கஷ்டமப்பா.
ஸோ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த தனி குடும்பம் தான் பிடிச்சிருக்கு. ஏன்னா வந்து நம்ம வந்து நம்ம விருப்பம் போல இருக்கலாம், நம்ம ஏஞ்ச நேரத்துக்கு நம்ம விருப்பம் போல நம்ம எங்கே வேணாலும் போகலாம். அப்படின்னு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வேலைக்கும் அதுதான் சிறந்ததுன்னு சொல்லிட்டு இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் நினைக்கிறாங்களே சார்.
இந்த காலத்தை மாற்ற முடியாதும்மா. எனக்கு நம்ம வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸோட கான்செப்ட் எடுத்துன்னு முன்னேறி போயிட்டு இருக்கிறோம்.
ம்.
அதை மாற்ற முடியாது. பட் அதுலேயும் இன்னும் கொஞ்சம் அனுசரிச்சுக்கினாங்கன்னா நல்லாயிருக்கும், அவ்வளோதான்.
இப்போ நான் வந்து ஒரு அட்வொகேட்டு. நான் வந்து இப்போ கோர்ட்டுக்கு போகிறேன்னா கூட நான் வந்து ரொம்ப யோசிச்சு கோர்ட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எந்த ஒரு சேஃப்டியும் வந்து அந்தளவுக்கு இல்லை. அது ஒரு நம்பிக்கை தர மாதிரி சேஃப்டி இல்லை. அதனால் வந்து கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. ம- மறுபடியும் அதை தான் சொல்லுவேன் நான். எல்லாருக்குமே அதான் சொல்லுவேன், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. நமக்கு எந்த நமக்கு நாலா பக்கம் நமக்கு வந்து அந்த சந்தோஷமும் கிடைக்கும், நாலா பக்கம் அந்த பாதுகாப்பும் கிடைக்கும். அதுதான் நான் முக்கியமாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம்.
ஓகே, உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு ரொம்ப நன்றிம்மா.
Thank you, thank you.
நன்றி சார்.
நன்றிம்மா.
தனி குடும்ப வாழ்க்கை முறையில நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நிறைகள் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுதந்திரம் சொல்லலாம். நம்ம எப்போ வேணாலும் வெளியே போகலாம், நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்ம செஞ்சுக்கலாம். அதே சமயத்துல பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய சுதந்திரத்தை எந்த அளவுக்கு நம்மளுக்கு முக்கியமா நினைக்கிறோமோ அதே மாதிரி குடும்பத்துடைய செலவுகளும் வந்து நம்மளால கட்டுப்படுத்தி வச்சுக்க முடியும். ஒரு தனிப்பட்ட குடும்பம்னு எடுத்துக்கிங்கன்னா வந்து அதிகமா செலவாகாது. அதனால வந்து நம்ம நிறையவே நம்மளால சேமிக்க முடியும். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய குழந்தைகளுக்கு எது தேவை, இப்ப இருக்கக்கூடிய நவீன காலகட்டத்துல எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் வந்து அவங்களுக்கு நம்மளால சொல்லிக் கொடுக்கவும் முடியும். இதுலயே வந்து பாதகங்கள், அதாவது குறைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கை முறையில வந்து தாத்தா பாட்டியோடைய அன்பும் அரவணைப்பு, சொந்தங்களுடைய முக்கியத்துவம் என்னன்னு சொல்லிட்டு குழந்தைகளுக்கு தெரியாம போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில இருக்கும்போது அந்த குடும்ப வாழ்க்கையில நம்மளுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா நம்மளுடைய குடும்பத்தை யாரு பார்த்துப்பாங்க, அந்த விஷயம்லாமும் இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வந்து நம்மளுடைய கலாச்சாரம் பாரம்பரியம் வந்து நம்மளுடைய தாத்தா பாட்டியங்க, நம்மளுடைய மூதோர்கள், பெரியவர்கள் மூலமா தான் நம்மளுடைய குழந்தைகளுக்கு தெரிய வரும். தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கை முறையில நாம மட்டும் இருக்கிறதால பாத்தீங்கன்னா வந்து அது குழந்தைகளுக்கு தெரியாம போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. வணக்கமா, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் சுமதிமா.
என் பேர் புவனா. கவிதா.
இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல மக்களுக்கு வந்து கூட்டு குடும்ப வாழ்க்கை முறை பிடித்திருக்கா இல்ல தனி குடும்ப வாழ்க்கை முறை பிடித்திருக்காமா? உங்களுடைய கருத்து என்ன?
தனி குடிமை வார்த்தை தான் பிடிச்சிருக்கு. தனி குடித்தனம் தான் எல்லாருக்கும் பிடிக்கும். கூட்டு குடும்பம் பிடிக்காது.
ஏம்மா அதை சொல்றீங்க?
அப்போ தான் ஃப்ரீயாக இருக்க முடியும்.
அது எப்படி முடியும்?
நம்ம ஒரு இடத்துக்கு போகணுன்னா பர்மிஷன் வாங்கணும்.
ம்.
இப்போ நம்ம ரெண்டு பேர் மட்டும் இருந்தோன்னா ஹஸ்பண்ட் கிட்ட மட்டும் பர்மிஷன் வாங்கினா போதும். பெரியவங்க வேண்டான்னு தான் சொல்லுவாங்க. முக்கியமாக வேலைக்கே போக முடியாது பெண்கள்.
ம்.
வேலைக்கு போகணுன்னா அவங்க வந்து தடை பண்ணுவாங்க. சம்பாதிக்கிறோன்ற ஈகோ வந்துடும். ஸோ தனியாக இருந்தோம்னா நம்ம திட்டமாக குடும்பம் இந்த தற்காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாடர்ன் வேர்ல்டு
அப்புறம்
அது ப்ரிப்பேர் பண்ண முடியும். அவங்களால வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியாது. நாங்கள் மாடர்ன் வேர்ல்டுக்கு போகும்போது அங்கே தடைப்படும். பசங்க படிப்பு, கல்வி எதுலேயும் குறுக்கீடு இருக்கும். அவங்க குறுக்கீடு இருக்கும். அது தப்பாக தான் போகும். முக்கால்வாசி அவங்க வந்து ஓல்டு பீப்புள் இல்லையா? படிப்பு, கல்வி, உத்தியோகம், வேலை வாய்ப்பு எல்லாத்தையும் அவங்க தலையீடு இருக்கும்.
ம்.
குறிப்பாக வந்து சண்டை இது அதிகமாக வரும்.
மோஸ்ட்லி லேடீஸு Joint family தான் விரும்புகிறாங்க. ஏன்னா ஒர்க் போகிறாங்க. அப்போ வீட்டில் ஒரு ஆள் வேணும், குழந்தைய பார்த்துக்கணும், பின்ன வீடை ரன் பண்ணணும்.
ம்.
ஒரு வயசானவங்க வீட்டில் இருந்தால் சேஃபுன்னு நினைக்கிறாங்க.
ம்.
இப்போ உள்ள லேடீஸ் மோஸ்ட்லி எல்லோரும் வேலைக்கு போகிறனால எல்லோரும் Joint family தான் ரொம்ப விரும்புகிறாங்கன்னு என்னுடைய அபிப்பிராயம்.
ஓஹோ.
ஆ.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா வந்து தனி குடும்பத்துல இருக்கும்போது வந்து பெண்கள் வந்து லேட்டா எந்திரிச்சிக்கலாம், அவங்களுக்கு பிடித்த இடத்துக்கு போகலாம், யார்கிட்டயும் வந்து பெர்மிஷன் வாங்கணும்னு அவசியம் கிடையாது இல்லையா?
சரிங்களா. ம்.
சில கட்டுப்பாடுகள்லாம் வந்து கூட்டு குடும்பத்துல இருக்கு. ஆனா தனி குடும்பத்துல அதெல்லாம் இருக்காது இல்லையா?
அல்ல, இப்போ உள்ள பெரியவங்களும் அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க. அவங்க வேலைக்கு போகிறாங்க, அதனால் இன்றைக்கி சண்டே கொஞ்சம் நேரம் படுத்திருக்கட்டும்.
ம்.
ஏன்னா என் பையனே நான் வச்சுருக்கேன். நாளை அவனுக்கு கல்யாணம் ஆகும்போது நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுவோம். இப்போ உள்ள மோஸ்ட்லி வயசானவங்களாம் அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க.
ம்.
ஏன்னா லேடீஸு கொஞ்சம் ஃப்ரீயாக நம்ம விடுவோம். நம்ம காலம் போல் இல்லைல்ல, அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. காலையில் போய் ஒரு ஐடிலாம் போனால் எத்தனை ஸ்ட்ரெஸ் இருக்குன்னு நமக்கு முடி புரிய முடியுது.
ம்.
அதனால் குழப்பம் இல்லை, போகலாம், அவங்க ஃப்ரீயாக இருக்கட்டும், ஒரு சாட்டர்டே சண்டே தானே இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறோம். இப்போ நிறைய பேர் அப்படி நினைக்கிறாங்க. நிறைய லேடிஸ் நான் பார்த்துருக்கேன், ஃபிஃப்டி அபோவ் எல்லாருமே அப்படி நினைக்கிறாங்க.
ம்.
இப்போ உள்ள பொண்ணுங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கு.
சொல்லுங்க.
ஜென்ரலி Kootu kudmbam is okay.
கூட்டு
ஏன்னா ரீசன் என்னன்னா, பெரியவங்க இருந்தாங்கன்னா குழந்தைங்கள பார்த்துக்குவாங்க. வீட்ல வந்து ஒரு ஒரு சப்போர்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ரீசனுக்காக.
ம்.
தென் அவங்களோட இருந்தா கொஞ்சம் ஹாப்பினஸ்ஸாவும் இருக்கும்.
நல்லா இருக்கேன்.
ம்.
ஏன்னா இப்ப எல்லாமே ஒரு ஒரு கிட் அப்படிங்கும்போது, அந்த இடத்துல வந்து அந்த மூணு பேத்துக்குள்ள பேசும்போது எதுவுமே கான்ட்ரவர்ஷன்ஸ் அதிகமா வரும். இப்ப பெரியவங்க இருந்தாங்க அப்படின்னா, அது ஒரு ஜாலி லைஃபா இருக்கும். அதுக்காக.
இப்போ வந்து நீங்க வளர்ந்தது, வாழ்ந்தது எல்லாமே வந்து தனி குடும்பத்திலயா இல்ல கூட்டு குடும்பத்துல வளர்ந்தீங்க?
நாங்கள் தனி குடும்பத்தில் தான் இருந்தோம்.
ஆனா வந்து கூட்டு குடும்பமா இருந்தா வந்து நமக்கு தாத்தா பாட்டியோட அன்பு, அரவணைப்பு, மாமா இருக்காங்க இல்ல அத்தை இருக்காங்கன்னா அவங்களுடைய அன்பும் அரவணைப்புலயும் வளரும்போது வந்து நம்மளுக்கு அந்த அன்பு பாசத்துக்கு வந்து பஞ்சமே இருக்காது இல்லையா?
அதுக்கு நாலு ஃப்ரெண்ட்ஸ் போதும்.
என்ன வார்த்தை சொல்ற ராஸ்கல், எப்படி அவனுக்கு இப்படி எல்லாம் தோணுது?
அப்பாவோட ஃப்ரெண்டு, அம்மாவோட ஃப்ரெண்டு போதும்.
ம்.
மாமா தான் வரணும், தாத்தா தான் வரணுன்ட்டு இல்லை. இருக்கிறவங்க வாழலாம், இல்லாதவங்க அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடலாம், அவ்வளோதான்.
ஆ.
ஆகலாம். ஆனாலும் இனி இனி வேணும், ரிலேஷன்ஸு தான் வேணும்.
ம்.
பைசா நம்ம வந்து பணம் சம்பாதிச்சுக்கலாம். என்ன பைசா விஷயம் Joint family தான். இப்போ என் பையனே ஒன்று தான். ஆனால் நம்ம நினைக்கிறோம் நம்மெல்லாம் நிறைய பேர் இருந்தோம், இப்போ அவனுக்கு ஃப்யூச்சரில் யாரும் இல்லையே.
ம்.
அதனால ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருக்கிறது தான் சேஃபு, நல்லது.
இப்போ நீங்க வந்து சின்ன வயசுல வளர்ந்தது, வாழ்ந்தது எல்லாமே கூட்டு குடும்பத்திலயா இல்ல தனி குடும்பத்துலங்களா?
இல்ல, இண்டிவிஜுவல் ஃபேமிலி தான்.
ஆனா கூட்டு குடும்பம் சிறந்ததுன்னு சொல்லிட்டு தனி குடும்பத்துல வாழ்ந்தது வந்து
ஜாலியா இருக்கும். அது அந்த லீவ் டைம்ல போகும்போது அந்த ஜாலினஸ் டெய்லி இருந்துட்டா நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ம். ஆனா வந்து இப்ப தனி குடும்ப வாழ்க்கையில முறையில பாத்தீங்கன்னா வந்து ஒரு பிரைவசி இருக்கும். நம்ம வந்து நம்மளுக்கான பிடிச்ச வேலைகளை வந்து செஞ்சுக்கலாம். எங்கேயாச்சும் வெளியே போகணும்னா கூட வந்து யார்கிட்டயும் பெர்மிஷன் வாங்கணும் அவசியம் கிடையாது இல்லையா? நம்ம போலாம் வரலாம்.
இருக்கு.
ஆனா கூட்டு குடும்பத்துல அது
ஆனா வந்து அது லைஃப் லாங் அத எதிர்பார்க்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட சர்டன் பீரியட் வரைக்கும் சர் சர்டன் ஏஜ் வரையிலும் தான் அந்த மாதிரி இருக்கும். அண்ட் தென் அதுக்கப்புறம் நமக்கு ஒரு சப்போர்ட் தே வேணும் அப்படிங்கிறது தோணும்.
ம். ம்.
ஏன்னா அத ஜாப் பொறுத்து இருக்கு. அப்புறம் கிட்ஸ் வளர்றத பொறுத்து இருக்குது.
ம்.
எல்லாமே நம்ம ஹெல்த் இஷ்யூ அந்த மாதிரிங்கும்போது.
பாத்தியாடி பார்வதி, என் புள்ளையோட அறிவை. இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லிருக்காங்களா? இல்ல யாருக்காவது தோணி இருக்குமா?
இப்போ நம்மளுக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கு, நம்மளுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் வந்து தாத்தா பாட்டிகள் மூலமா வந்து குழந்தைகளுக்கு வரும். பேரன் பேத்திங்களுக்கு வந்து கதைலாம் சொல்லுவாங்க. இதுதான் நம்மளுடைய பாரம்பரியம், இதுதான் நம்மளுடைய கலாச்சாரம், இப்படிதான் வந்து நம்ம அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதால நம்ம வந்து அதை கடைபிடிப்போம். ஆனா தனி குடும்ப முறையில வந்து தாத்தா பாட்டிலாம் அதை சொல்ல முடியாம போகலாம் இல்லையா? இப்போ வந்து அதுக்கேத்த மாதிரி தான் இப்போ நவீன காலத்து மக்கள் பாத்தீங்கன்னா வந்து அவங்க இஷ்டத்துக்கு இருக்காங்க, அவங்களுக்கு பிடித்த மாதிரி இருக்காங்கன்னா கூட நம்மளுடைய பாரம்பரியத்தை நம்ம மறக்க கூடாது இல்லையா?
கண்டிப்பா.
அந்த ஒரு விஷயம் வந்து மிஸ் ஆகுது இல்லைங்களா?
கண்டிப்பா. நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட்டு. ஆனா இப்போ வந்து நெட் வேர்ல்டு எல்லாமே பசங்க வந்து ஃபோன்லயே கத்துக்கிறாங்க.
அப்பா, செம்ம டயர்டா இருக்கு.
எப்ப பார்த்தாலும் போனை நோண்டிக்கிட்டு இருந்தா அப்படிதான்.
இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கு, வைஃபை இருக்கு, எல்லாம் அதுலயே வருது. அவங்க சொல்லிக் குடுக்குறதெல்லாம் வைஃபை சொல்லிக் குடுக்குறது. உலகமே உருண்டை ஆயிடுச்சு. அப்போ உலகம் வீட்டுக்குள்ள வந்ததால அந்த மாரி.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
இப்போ கூட்டு குடும்பமா இரு- இருக்கக்கூடிய பட்சத்துல வந்து சில சில மனக்கசப்புகள் ஏற்படும்.
ஆ, ஆ.
நம்ம வேலை பார்த்துருக்கும் போது நம்மளுடைய அத்தை வந்து ஏதாச்சும் சொல்லிட்டாங்கன்னா நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும். இல்ல மாமனார் ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா வந்து நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும் இல்லையா?
கஷ்டமா
அந்த மனக்கசப்பெல்லாம் எப்படி தாங்கிக்கிறீங்க? எப்படி கடந்து வரணும்?
அட்ஜஸ்ட் பண்ணணும். அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும்.
அ, ம்.
வயசானவங்க தானே. அவங்க அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் அப்படி சொல்கிறாங்க. ஒன்று நல்லதாக இருக்கும், கெட்டதாக இருக்கும். ஓ சரி சரின்னு நம்ம பொறுமையாக போகணும், அவ்வளோதான்.
ம். இப்போ வந்து நீங்க வந்து ஒரு சில துணைகள் தேவைப்படும் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? சப்போர்ட் தேவைப்படும் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா?
கண்டிப்பா.
என்னென்ன விஷயத்துக்கு வந்து நம்மளுக்கு சப்போர்ட் தேவைப்படும்னு நீங்க நினைக்கிறீங்க? பெரியவங்களுடைய சப்போர்ட் தேவைப்படும்னு.
நம்ம ஒரு ஒரு விஷயம் செய்றோம்னாலும் அவங்ககிட்ட ஒரு கேட்கலாம். ஒப்பீனியன் கேட்கலாம் இல்லையா? இது செய்யலாமா? இது கரெக்ட்டா வருமா? ஒரு கிட்ஸ் படிப்பா இருக்கட்டும், இல்ல அவங்க வெளிய அனுப்புறதா இருக்கட்டும். அவங்கள கேட்கலாம். ஒப்பீனியன் கேட்கலாம் அந்த மாதிரி.
ம். இப்போ பொதுவாவே பாத்தீங்கன்னா வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த கூட்டு குடும்ப வாழ்க்கையில வந்து ஒரு சில கஷ்டங்கள் இருக்கும். ஏன்னா வந்து மனக்கசப்புன்னு.
இருக்கு. எல்லாமே மெரிட்ஸ் இருக்கு, டிமெரிட்ஸும் இருக்கு. இல்லன்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அவ்வளோதான்.
ம்.
மெரிட்ஸ், டிமெரிட்ஸ் மட்டும் சொல்ல முடியாது. மெரிட்ஸ்ன்னு சொல்ல முடியாது. ரெண்டுமே இருக்கு. We want to adjust அவ்வளோதான்.
இப்போ நீங்க சொல்ற மாதிரியே வச்சுக்கலாம். இப்ப தனி குடும்ப வாழ்க்கை முறை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்பா மட்டும்தான் சம்பாதிக்கிறாங்க, அம்மா வீட்ல இருக்காங்கன்னா, இப்ப அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லை, அப்பாவுக்கு ஏதாச்சும் அடிபட்டுருச்சுன்னா கூட அவங்க குடும்பத்தோடைய வருமானம் அடிபடும், குடும்பத்தை அடுத்தது எப்படி நடத்துறது அப்படின்னு ஒரு கேள்விக்குறியா இருக்கலாம் இல்லையா?
ம்.
இதுவே ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்கக்கூடிய பட்சத்துல வந்து ஒருத்தருக்கு வருமானம் இல்லைன்னா இன்னொருத்தவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க இல்லையா?
கண்டிப்பா. அது அதில பாயிண்ட் இருக்கு. அப்ப இல்லாதவங்க நான் பேசுறது எப்படின்னா, சில பேர் இல்லாதவங்களும் இருப்பாங்க. அவங்க வந்து பர்சனல் லோனு, பேங்க் உதவியோ, லோன் உதவியோ, கடனோ பெற்றுக்கணுன்றது என்னோட தாழ்மையான அபிப்பிராயம்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
உங்களுடைய குழந்தைகள் வரும் இல்லையா? உங்களுடைய குழந்தைங்களுக்கு வந்து நீங்க வந்து சொல்லும்போது கூட்டு குடும்பத்துல வாழ்ந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றீங்களா?
ஆமா. கண்டிப்பா நான் சொல்லுவேன். நெறைய பேர் இருக்கிற மாதிரி ஒரு லைஃப் செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு நான் சப்போர்ட் பண்ணுவேன்.
ம்.
நமக்கு இன்னும் இன்னும் நம்ம ரிலேஷன்ஷிப் வேணும்.
ம்.
இன்னும் இன்னும் ஸ்ப்ரெட் பண்ணணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இண்டிவிஜுவல் வேண்டான்னு தான் சொல்லுவேன்.
ம்.
அவங்களுடைய ஃபியூச்சருக்கு.
இப்போ நீங்க வளர்ந்துருப்பீங்கல்லம்மா, சின்ன வயசுல வந்து நீங்க வளர்ந்தது எல்லாமே வந்து கூட்டு குடும்பத்திலயா இல்ல தனி குடும்பத்துலங்களா?
தனி குடும்பம் தான். ஆனா குடும்பம் எல்லாம் ஃபேமிலி பெருசா இருக்குதுல்ல. அதனால அப்புறம் நெறைய பேர் இருக்கிறோம். இப்ப தான் கம்மியா இருக்கிறாங்க.
ம். ம்.
அதனால Kootu kudmbam தான் அதிகமா.
ஆனா நீங்க வளரும்போது தனி குடும்பத்துல வளர்ந்திருந்தாலும் இப்போ வந்து கூட்டு குடும்பமா தான் இருக்கீங்க இல்லையா?
ஆ ம்.
உங்களுடைய கருத்துக்களை சொன்னதுக்கு ரொம்ப நன்றிம்மா.
சரி.
இப்ப நாம கூட்டு குடும்ப வாழ்க்கை முறையை பத்தி பார்க்கலாம். கூட்டு குடும்ப வாழ்க்கை முறையில நிறைகள் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க தாத்தா பாட்டி சித்தப்பா சித்தி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்கக்கூடிய கூட்டு குடும்பத்தினால வளரத்தால நம்மளுடைய பாரம்பரியம் என்ன, நம்மளுடைய கலாச்சாரம் என்னன்னு சொல்லிட்டு குழந்தைகள் வந்து எளிமையாவே வந்து தெரிஞ்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாம நாம வேலைக்கு போற சமயத்துல வந்து குழந்தைகளை யாரு பார்த்துப்பாங்கன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? தாத்தா பாட்டி பார்த்துப்பாங்க அப்படின்லாம் வந்து சித்தி சித்தப்பா அவங்கள வந்து குழந்தைகளை நல்லாவே பார்த்துப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஏதாச்சும் ஒரு முடிவுகள் எடுக்கணும்னா கூட பெரியவங்க வந்து நல்ல விஷயங்கள் எதுன்னு சொல்லிட்டு எடுத்து சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு ஏதாச்சும் அடிபட்டுருச்சுன்னா கூட பெரியவங்க வந்து பார்த்துப்பாங்க. இருப்பா, நீ உன்கிட்ட செலவு இல்லையா, உன்கிட்ட காசு இல்லையா, விட்டுடு, இந்த சமயம் வந்து நான் குடும்பத்தை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய குடும்பத்தை வந்து அவங்க வந்து எடுத்து பார்த்துப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. அதே சமயத்துல கூட்டு குடும்பத்துல நிறைய வந்து குறைகளும் இருக்கு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வந்து தனிப்பட்ட சுதந்திரம் வந்து அதுல பாதிக்கப்படும். பொதுவாகவே நம்ம வெளியே போறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எங்க போறோம் எங்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க கிட்ட சொல்ல வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். அதே சமயத்துல கூட்டு குடும்பமா இருக்கக்கூடிய பட்சத்துல வந்து சில சில மனக்கசப்புகளும் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு, சில சில சண்டைகளும் வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த கூட்டு குடும்பத்துல இருக்கக்கூடிய குறைகளா பார்க்கப்படுது.
செந்தாமரை.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்கம்மா.
என் பேர் செந்தாமரை.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் சுரூபராணி.
ஜனனி.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் சுஷீலா.
இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல மக்களுக்கு வந்து கூட்டு குடும்ப வாழ்க்கை முறை பிடித்திருக்கா, இல்லைன்னா வந்து தனி குடும்ப வாழ்க்கை முறை பிடித்திருக்காமா? உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
எனக்கு தனி குடும்பம் தான் பிடிச்சிருக்கு.
தனி குடும்பம் தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க. ஏன் தனி குடும்பமா?
ஏன்னா நாங்கள் கூட்டு குடும்பத்தில் தான் இருந்தவங்க. அதில் நிறைய பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிச்சுது.
ம்.
அதுக்கப்புறம் அது வேணாம், அப்புறம் தனி குடும்பம் அப்படின்னு ரெஃபர் பண்ணோம்.
நிறைய பிரச்சனைகள் வந்ததுன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்.
என்னென்ன பிரச்சனைகள் வந்துச்சுமா?
நம்ம நல்லா இருந்தால் யாருக்கும் பிடிக்காது.
ம்.
யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ம்.
ரொம்ப பொறுமையாக போகிறோம் நம்ம.
ம்.
அந்த பொறுமையை வந்து நமக்கு ரொம்ப டேமேஜ் பண்ணுது.
ம்.
அதிகாரம் ரொம்ப ம மரியாதையாக போகிறோம் நம்ம. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப டாமினேஷன் பண்ணுறது எங்களுக்கு பிடிக்கல.
ம்.
அதனால் அந்த மரியாதை கொடுத்து அந்த இதெல்லாம் எஃபெக்ட் இல்லாதப்ப சரி நம்ம தனியாக ஒதுங்கிட்டு இருந்துருவோங்கிற மாதிரி தோணுது.
அதுக்கு மேல உங்க இஷ்டம், நம்ம என்ன பண்ண முடியும்?
ஏய் போடா உள்ள போடா.
ஏய்.
ஆக்சுவலி ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒன்று ஒன்று சிறந்தது சிறந்தது இல்லைன்னு தெரியுது. அந்த டைமில் வந்து நிறைய பேர் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாங்க. At at the same time வந்து ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருந்தால் கூட ஹவுஸ் ஒய்ஃபாக தான் மோஸ்ட்டாக இருப்பாங்க. ஸோ அப்போ அதில் வேலைகள் செய்கிறதுங்கிறது, அதில் கூட அந்த கூட்டு குடும்பத்தில் கூட ஒரு சில விஷயங்கள் எப்படின்னா, நிறையா பசங்க இருக்கும்போது அதில் வந்து யார் முதல்ல வராங்களோ, அவங்க அந்த வீட்டுக்கு என்ட்ரு ஆகிறாங்களோ அவங்களுக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் தள்ள கொடுத்துட்றாங்க. சரிங்களா?
ம்.
அந்த இதுலேருந்து அவங்க வெளியில் வர முடியாது. அப்புறம் அவங்கெல்லாம் வந்து எல்லா ரெஸ்பான் அவங்க வந்து கல்யாணம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆக வரவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து செப்பரேட் போகணுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் முதல்ல வந்தவங்க பளு ஏற்றிடுறாங்க. அவங்கள மூலமாக அவங்க தான் அவங்களோட ஹஸ்பண்டு எல்லாம் வேலை செய்யணும் அதெல்லாம் நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு எந்த பெனிஃபிட்டுமே கொடுக்க மாட்டாங்க.
ம்.
பட் ஆனால் அதையும் அக்செப்ட் பண்ணி தான் ஒருத்தரும் வர்றது. பட் உள்ளே இருக்கிறதுனால வந்து யாரும் வந்து ரொம்ப பாசமாக வச்சுக்கிட்டாங்க, நல்லா வச்சுக்கிட்டாங்கங்கிறது ஒரு ஃபேமிலியை பொறுத்து இருக்குது.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்னங்க
ஏய் ஏய், நீ ஒண்ணும் சொல்ல வேணாம் போ.
என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்க காலகட்டத்தில் கூட்டு குடும்பம்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு தோணுது. ஏன்னா கொஞ்சம் நம்மளோட பழைய கல்ச்சர்லாம் வந்து எதுவுமே இல்லாமல் போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது.
ம்.
அதனால் கொஞ்சம் ரொம்ப நியூ ரொம்ப நிறையா பேர் இல்லை அப்படின்னாலுமே அட்லீஸ்ட் நம்ம அத்தை மாமா அந்த மாதிரி இருந்தாங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு தோணுது.
ஓஹோ.
இப்போ வந்து கூட்டு குடும்ப வாழ்க்கை முறை தான் வந்து சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டீங்க இல்லையா? ஆனா வந்து உங்களுடைய விருப்பம் போல இருக்க முடியாது இல்லையா? இப்போ கூட்டு குடும்பத்துல வாழ்ந்தா ஒரு சில கட்டுப்பாடுகள்லாம் இருக்கும் இல்லையா?
இருக்குங்க. நம்ம எதாக இருந்தாலுமே உனக்கு காம்ப்ரமைஸ் பண்ணால் தான் உனக்கு கிடைக்கும் இல்லைங்களா?
ம்.
இப்போ நம்ம தனியாக இருக்கிறோம், நம்ம இது ஒரு இண்டிபெண்ட்டாக சுற்றுறோம் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா நம்மளோட பழைய விதிகள்லாம் நிறையா நம்ம மிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ அத்தை மாமா இருந்தாங்கன்னா சின்ன சின்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும்.
ம்.
ஒரு சின்ன நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஃப்ரீடம் இதாகிறது இருக்கும்.
ம்.
பட் ஏதோ ஒன்று காம்ப்ரமைஸ் பண்ணால் தான் ஒன்று கிடைக்கும் இல்லைங்களா? ஸோ நம்ம எது ப்ரியாரிட்டி எடுத்துக்கிறோமோ அது பெட்டர்.
உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே.
ஆப்வியஸ்லி Kootu kudmbam பெஸ்ட்டு தான். ஆனால் அதாவது இப்போ எல்லாரும் எதுக்காக கூட்டு குடும்பம்னு ஃபஸ்ட்டு எதிர்பார்க்கறாங்கன்னா, த பசங்களுக்காக ஒரு தாத்தா பாட்டிக்கான பாசம் கிடைக்கும் இல்லைங்களா?
தாத்தானா அவ்வளோ பிடிக்குமா?
எனக்கு எங்கள் அப்பா அம்மாவை விட தாத்தா தான் ரொம்ப பிடிக்கும்.
நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது நானும் தாத்தா பாட்டி, பெரியம்மா பெரியப்பா எல்லாரோடையும் சேர்ந்து தான் ஒரே ஃபேமிலியாக தான் இருந்தோம் நாங்கள்.
ம். ம்.
அப்போது அம்மா எங்கேயாவது போயிட்டா கூட எனக்கு பெரியம்மா பெரியப்பா இருப்பாங்க. பெரியப்பா பெரியம்மா சமையல் செஞ்சு கொடுப்பாங்க, தா பாட்டி சமைப்பாங்க. எனக்கு ச அது ஒரு தனியாக இருக்கிறோன்ற ஃபீலே இல்லாமல் இருக்கும். ஆனால் இப்போ நாங்கள் தனியாக தான் இருக்கோம். ஏன்னா நாங்கள் யூ இந்த மாதிரி சென்னையில் அந்த மாதிரி வேலைக்காக வரும்பொழுது தனியாக இருக்கும்பொழுது அது இப்போது தாத்தா பாட்டி இருந்தால் பெட்டராக இருக்குமேன்னு தான் தோணுது.
Tani Kudumbam சிறந்தது நீங்க சொல்லிட்டீங்க இல்லையா? இப்போ குழந்தைகள்லாம் இருப்பாங்க, இளைஞர்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து நம்மளுடைய பாரம்பரியத்தை எப்படி தெரிஞ்சுப்பாங்கம்மா? இப்போ கூட்டு குடும்பமா இருந்துச்சுன்னா தாத்தா பாட்டிங்கெல்லாம் வந்து நம்மளுடைய பாரம்பரியம் இதுதான், நம்மளுடைய வழிமுறை இதுதான் அப்படின்னு சொல்லி கொடுத்து வளர்ப்பாங்க இல்லையா?
ம்.
ஆனா நம்ம தனி குடும்பத்துல இருக்கும்போது அதெல்லாம் நடக்காது இல்லையா?
ஆமாம். <chuckles> அதுவும் ஆரம்பத்தில் கொஞ்ச நாள் இருந்துட்டு தானே வரோம் நம்ம.
ஆமா. ம்.
எல்லார்ட்டையும் இருந்துக்கிட்டு, அதுக்கப்புறம் தானே எடுத்தோடனே தனி குடும்பம் வரல. எல்லாம் கூட்டு குடும்பத்தில் இருந்துட்டு, அதுக்கப்புறம் தான் வந்து இந்த பிள்ளைங்கள வளர்க்குறது பண்ணுறதெல்லாம் தனியாக நம்ம ஆரம்பிக்கிறோம்.
ம்.
அங்கே இருந்தால் நிறையா டிஸ்அட்வான்டேஜஸ்ஸு.
ம்.
இங்கே கொஞ்சம் அட்வான்டேஜ், பிள்ளைங்க வளர்ந்துருது, ஓரளவு அவங்க லைஃப்பை பார்த்துக்கிறாங்க, கொஞ்சம் மெச்சூரிட்டி வந்துடுது.
ம்.
அதனால் அவங்க லைஃப்பை அவங்க லீட் பண்ணுறாங்க. அதனால் இப்போ அவங்களுக்கு பாரம்பரியம் அதெல்லாம் தேவையில்லை. இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், ஹஸ்பண்டு ஒய்ஃப் இப்படி தான் இப்படி தான் போயிட்டுருக்கு இப்போ உள்ள ட்ரெண்டு.
ம்.
த்ரீ டிலேயே படம் எடுக்கிற அளவுக்கு இவ்வளவு பெரிய மெசேஜ் சொல்லிட்டியடா.
சொல்கிறீங்களே பாரம்பரியங்கிற பேரில் எல்லா பாரம்பரியம் வந்து தப்பான விஷயத்தில் போகுது. எப்படின்னா இது என்னது, எனக்கு நீ வந்து மரியாதை கொடுக்கறதில்ல, நீ எனக்கு நான் வந்து இந்த மாதிரி மாமா, நான் மச்சான், நான் சித்தப்பா, நான் மாமியார், மாமனார், எனக்கு மரியாதை தான், மரியாதை மட்டுமே அவங்க பாரம்பரியத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்களே வெளியே.
ம். ம்.
அது வந்து பாரம்பரியமாக நான் நினைக்கல.
ம்.
பாரம்பரியம்ங்கிறது எல்லாமே கலந்தது. எது எது தேவையோ அதை மட்டும் எடுத்துகிட்டு போகிறதுல கூட்டு குடும்பத்தில் பாரம்பரியம் இல்லை.
ம். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனா வந்து நம்ம வேலைக்கு போகணும்னு நினைப்போம். ஆனா வந்து கூட்டு குடும்பத்துல வந்து எதுக்கு நீ வேலைக்கு போற, அதான் நாங்க சம்பாதிக்கிறோம்ல அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்ப எங்கேயாச்சும் நம்ம ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போறோம்னா எதுக்கு இந்த போற, ஃப்ரெண்ட்ஸை பார்க்கலாம் போக வேணாம்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
நிறைய விஷயங்கள் வந்து அடிபடும் இல்லையா?
நீங்க இன்னும் எப்ப இருக்கீங்கன்னு தெரியல. ஏன்னா எங்க வீட்லலாம் அப்படி சொன்னதே இல்ல. "உனக்குன்னு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கா போ" அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம். ம்.
உன்ன இருக்காங்களா? இருக் ஓகே. நீ போயிட்டு வா. பட் ஆனா நீங்க சொல்ற ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. எப்போனா ரொம்ப நேரம் சுத்தாதீங்க.
ம்.
போயிட்டு வந்துருங்க.
ம்.
அப்படிங்கிற மாரி இருக்கு. நீங்க சொன்ன மாரி போகவே கூடாது அப்படிங்கிற மாரி இல்ல. பட் ஓகே. அதனால.
இப்ப செலவுகளை பொறுத்த வரைக்குமே வந்து நீங்க ரெண்டு குடும்ப வாழ்க்கை முறையிலும் இருந்திருக்கீங்க இல்லையா? இப்ப கூட்டு குடும்பத்துல இருக்கும்போது வந்து உங்களுக்கு செலவுகள் வந்து அதிகரிக்கிற மாதிரி இருக்குதா?
ம், ம், ம்.
இல்ல இப்ப தனி கூட்டு குடும்பத்துல இருக்கீங்க இல்லையா? இப்ப தனிப்பட்ட குடும்ப முறையில வந்து செலவுகள் வந்து ஓரளவுக்கு கம்மியா இருக்க மாதிரி தோணுதுங்களா?
செலவுகள் ரெண்டு ஃபேமிலிக்குன்னு செலவு பண்ணும்போது, அதுக்கான செலவு அதிகமாக தானே செய்யும்.
ம்.
ஆனா, எனக்கு அப்படி ஒண்ணும் டிஃபரன்ஸ் தெரியலங்க. ரெண்டு பேத்துக்கு சமைக்கிறத இப்போ நாலு பேத்துக்கு சமைக்க போறோம். அவ்வளோதான். அது ஆக்சுவலி கூட்டு குடும்பமா இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் கம்மியா கூட ஆகும்.
ம்.
ஒரு டிஷ்ஷோட முடிஞ்சிரும். <chuckles> ஒரு ஒரு தடவ தாளிச்சுட்டா போதும்.
ம்.
இது ரெண்டு பேரும் தனித்தனியா பண்ணும்பொழுது எல்லாமே செலவுகள் அதிகமா தான் இருக்கும்.
இப்போ கு- நீங்க வந்து சொல்றது உண்மைதான். ஆனா வந்து கூட்டு குடும்பத்துல இருக்கும்போது வந்து சரி இவங்களுக்கு பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய செய்வோம் இல்லையா? இப்போ வேலை அதிகமா இருக்கும்.
ம், ம், ம்.
இப்போ குழம்பு ஷாம்பு.
பட் ஷேர் பண்றதுக்கும் ஆளுங்க இருப்பாங்கல்ல.
ம்.
ஒருத்தரே எல்லா வேலையும் செய்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம்.
இதுவே அ ஒருத்தர் வாஷ் பண்ண, ஒருத்தர் காய் கட் பண்ண, ஒருத்தர் சமைக்கன்னு இருக்கும்போது அது ரொம்ப நல்லாருக்கும் இல்லைங்களா? பட் எல்லாமே ஒத்துமையா போற வ வரைக்கும் தான்.
ம்.
பிரச்சனைன்னு வ ஒரு எல்லாருமே ஒத்து போகணும். மூணு பேருமே ஒத்து போனா தான் அந்த குடும்பத்தில நல்லா இருக்க முடியும்.
ம்.
இல்லன்னா அவங்க அவங்க விருப்பத்துக்கு தனியா போறதும் பெஸ்ட்டு தான்.